நண்பர்களுக்கு வணக்கம். இன்று இந்த காணொளி நாம் காண இருப்பது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ஐயா அவருடைய ஜாதகத்தை நாம் இன்று பார்க்கலாம். ஐயா அவர்கள் உடல்நலக் குறைவால் பாதிக்கப்பட்டு அப்போலோ மருத்துவமனையில் அனுமதிக்கிறார். அதனால் ஐயாவுடைய ஜாதகத்தை இன்று நான் ஆராய்ந்தேன். எதனால் ஐயா பாதிக்கப்படுகின்றார் என்று என்பதற்காக ஐயாவுடைய பிறந்த தேதி என்பது பன்னெண்டு பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது பதினொன்று ஐம்பத்தஞ்சு பி எம். ஐயாவுடைய லக்கணம் சிம்ம லக்கணம். ஐயாவுடைய ராசி மகர ராசி. மகர ராசி திருவோணத்தில் பிறந்தவர் ஐயா. இப்போது ஐயாவுக்கு எழுபத்தி மூன்று வயது ஒன்பது மாதம் பத்தொன்பது நாள். இப்போது ஐயா நடக்கக்கூடிய தசாபுத்தி புதன் தசையில் சூரிய புத்தி, சனி அந்தரம். சனி அந்தரம் பத்தொன்பது ஒன்பது. இப்போது சரியாக ஒரு பதினொரு நாளுக்கு முன்பு தான் சனி அந்தரம் ஆரம்பிச்சது. சனி பார்த்தீங்கன்னா சனி இந்த லக்கணத்திற்கு அவயோகர் ஆறாம் அதிபதி ஆகிய சனி இரண்டாம் இடத்தில் இருந்து நான்காம் இட சுகஸ்தானத்தை ஆறாம் அதிபதி சனி பார்த்து அங்கே சூரியன் இருந்து இருப்பதனால இப்போது ஐயாவுக்கு இந்த உடல்நலக் குறைவு ஏற்பட்டிருக்கிறது. நாலாம் இடத்தில் சூரியன் இருந்து அவருடைய புக்தி நடக்குது. அந்த இடத்தை சனி மூன்றாம் பார்வையாக, இரண்டாம் இடத்தை சனி மூன்றாம் பார்வையாக சுகஸ்தானத்தையும் சூரிய பகவானையும் சனி பார்க்கின்றார். அவருடைய சனியுடைய அந்தரமே வருகின்ற வந்தது இப்ப பத்தொன்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபது முதல். அதனாலதான் இப்ப ஐயா சிறிய உடல் குறைவாக பாதிக்கப்பட்டார். ஐயாவுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. இந்த சனி அந்தரம் என்பது ஏழு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அது வரையும் இந்த சனி அந்தரம் சொல்லப்போனா சரியாக ஒரு நாற்பது நாட்கள் கூட இல்லை, முப்பத்தி ஏழு நாட்கள் இந்த சனி அந்தரம் இருக்கு. ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஐயா நல்லபடியாக மீண்டு வந்து விடுவார். ஐயாவுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. இது தற்காலிகமான சிறிய ஒரு உடல்நல குறைவுதான். ஐயாவுடைய ஜாதகம் என்பது லக்கணத்தை குரு பார்த்த ஒரு அற்புதமான யோக ஜாதகம், ஆயுள் நிறைந்த ஒரு அற்புதமான ஜாதகம். கண்டிப்பாக ஐயா நலமுடன் வருவார். நானும் ஐயா ஐயாவுடைய ரசிகர்களில் கோடான ரசிகர்கள் ஒருவன். நானும் ஐயாக்காக பிரார்த்திக்கிறேன். அனைவரும் பிரார்த்திப்போம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். திருக்குறிப்பு தொண்டன் ஜோதிநிலையம், காரைக்குடி.